இந்த பட்ஜெட்டில் ஒரு மாணவியாக என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னென்ன அப்படின்னா, முக்கியமாக பெண்களோடைய சுகாதாரத்தை பற்றி நம்ம கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா நிறைய ஸ்கூல்ஸ்லேயும் காலேஜஸ்லேயும் படிப்பு அப்படிங்கிறத கம்பல்சரியாக கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் ஹைஜீனிக் அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய ஸ்கூல்ஸில் காலேஜஸில் டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் சரியாக இல்லை, அதில் வந்து சானிடேஷன் ஃபெசிலிட்டிஸ் இல்லை. அதுலேயும் குறிப்பாக பெண்களுக்கு வந்து அந்த பீரியட்ஸ் டைம்லலாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ வந்து நிறைய ஸ்கூல்ஸில் இப்போ வந்து சானிட்டரி நாப்கின்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாலும் நம்ம தமிழக அரசு வந்து இதை முன்னோ இதாக எடுத்து கொண்டு வரணும். எல்லாருக்குமே வந்து ஃப்ரீ சானிட்டரி நாப்கின்ஸ் கொடுக்கணும். தென் வந்து அதோட டிஸ்போசல் இதையும் கொஞ்சம் க்ளீனாக ஹைஜீனாக பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு இது. இதுக்காக கவர்மெண்ட் வந்து தனியாக பட்ஜெட் ஒதுக்கி இதை வந்து முன்னெடுத்து செய்யணும் அப்படிங்கிறது. இன்னொன்று, இப்போ ரீசெண்ட் டேஸில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பள்ளி கல்லூரிகளில் அதிகமாகவே நடந்துகிட்ருக்கு. ஸோ இதுக்காக நம்ம தமிழக அரசு வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு கிரிவன்ஸ் சென்டரும் ஒரு கவுன்சிலிங் சென்டரும் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸில் கம்பல்சரியாக கொண்டு வந்து மாணவர்கள் அவங்களுடைய குறைகளை வந்து வெளியே கொண்டு வந்து சொல்லி, ஸோ அதுக்கான சொல்யூஷனும் அவங்க தேடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த கவர்மெண்ட் வந்து இந்த இந்த விஷயத்தில் வந்து பட்ஜெட் அதிகமாக ஒதுக்கி செயல்படணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.